சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கின் F I R கசிந்ததற்கான காரணம் குறித்து தேசிய தகவல் மையம் விளக்கம் அளித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். ஆனால் மாணவி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் பதிவு செய்யப்பட்ட F I R நகல் வெளியானது. பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளிப்படுத்துவது சட்டப்படி குற்றம் என்ற நிலையில் F I R நகல் வெளியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து F I R நகலை சமூக வலைதளங்களில் பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரித்தது. மேலும் ஐ பி சியிலிருந்து பாரதிய நியாய சட்டத்திற்கு மாறும்போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக F I R நகல் வெளியானதாக சென்னை காவல் ஆணையர் அருண் கூறியிருந்தார். இதையடுத்து மாணவியின் பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணையின் அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தாக்கல் செய்தது. அப்போது F I ஆரை பதிவிறக்கம் செய்தவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளும் வசதி இருந்தும் எதற்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே F I R வெளியானதாகவும் அதை தரவிறக்கம் செய்த பதினான்கு பேர் மீது விசாரணை நடப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் F I R எவ்வாறு கசிந்தது என தேசிய தகவல் மையம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் I P C குற்றவியல் சட்டத்தில் இருந்து B N S குற்றவியல் சட்டத்திற்கு மாறுவதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சனையால் F I R வெளியாகி இருக்கலாம். B N S சட்டத்தின் பிரிவுகளான அறுபத்து நான்கு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, எழுபது, எழுபத்து ஒன்பது ஆகிய அனைத்துமே பெண்கள் வன்கொடுமை தொடர்பானவை. இந்த பிரிவுகளில் ஒரு F I R பதிவு செய்தால் புகார் அளிப்பவர் மட்டுமே அந்த F I ஆரை பார்க்க முடியும். இனி வரும் நாட்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள மாநில குற்றப்பதிவு காப்பகத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று தேசிய தகவல் மையம் விளக்கம் அளித்துள்ளது.